உருட்டு உருட்டு படம் நல்லா இருந்தது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. படம் வந்து ஃபேமிலி பிளானிங் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த காலத்துலலாம் ரெண்டு குழந்தைகள் மேலே வேணாம் அப்படின்னு சட்டம் வந்தது. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் இருந்தது. அதுக்கப்புறமேலு இப்போ கருத்தரிக்கிற மையம் வந்துட்டு நாங்கள் குழந்தை இது பண்ணுறோன்னு, அது இந்த குடியால் இந்த பாதிப்பு வருது, மலட்டுத்தன்மை வருது இளைஞர்களுக்கு, இந்த குடி குடிக்கிறதால வருதுன்னு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் பாஸ்கர் சதாசிவம் வந்து நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுவும் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாம். ஃபஸ்ட் ஹாஃப் காமெடி நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் காமெடி நல்லா இருக்குது. முடிவு வந்து கொஞ்சம் கனமாக இருக்குது, கொலைதான் முடிவுன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் சில பேர் எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதுவும் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இந்த படத்தை பார்த்தாவது இந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாதுன்னு கூட யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல. அதனால் நல்லா இருக்குது படம். ஃபேமிலியோடு பார்க்கலாம், திரும்பி திரும்பி பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூட வந்து பார்க்கலாம் ஃபேமிலியோட.
உருட்டு உருட்டு மூவி இப்போ தான் பார்த்துட்டு வரோம். ஸோ படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப எடுத்துக்காட்டு ரெண்டு சொல்லியிருக்காங்க ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அந்த காலத்துலலாம் இருந்துச்சு குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்ட்டு, இப்போ அது இல்லை அப்படின்றத எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் குடிகள் ஜாஸ்தி. ஸோ ஆண்களும் சரி பெண்களும் சரி குடிகள் ஜாஸ்தி. ஸோ அந்த குடி வந்து கம்மி பண்ணணும். குடிகளால் லைஃப் ரொம்ப போயிட்டுருக்கு, குடும்பங்கள்லாம் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறதையும் எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் குடிகள் இருந்தால் எல்லாத்தையும் விட்டுருங்க. ஸோ உருட்டு உருட்டு படத்தை வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஸோ படம் சூப்பராக இருக்குது.
ரிப்போர்ட் படம் தான் அந்த மூவி பார்க்க வந்திருக்கேன். நல்லா இருக்கு. அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஓகே தான். இன்னும் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது. பட் மொட்டராஜ சாரோட அந்த போர்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே மூணு பேருமே நல்லா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னன்னா, நான் வந்து ஆக்சுவலாக வேறு மூவி பார்க்க தான் வந்தேன். டிக்கெட் கிடைக்கல. ஓகே, அது என்ன மூவி பார்த்தா பார்த்தேன்னு நினச்சிருக்கேன். பட் ஒரு உருட்டு உருட்டுன்னு பேர் இருந்துச்சு. உருட்டு உருட்டுன்னு பார்த்தோன்னா சரி வித்தியாசமாக இருக்க போய் பார்க்கலான்னு சொல்லி போனேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு லவ் மூவி மாதிரி கொண்டு போனாங்க. பார்த்தா சரி லவ் மூவி தான் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா செகண்ட் ஹாஃப் பார்த்தா அப்படியே டோட்டலாக மாறி அப்படியே ஒரு காமெடி ட்ராக் போயிட்டார். மொட்டராஜன் வந்தார், அவர் ஒரு காமெடி ட்ராக்கில் போயிட்டே இருந்தாங்க. போயிட்டே இருக்கும்போது சார் இதுதான் காமெடி மூவி அப்படியா நினச்சிருக்கும் போது கடைசியில் ஒரு எதிர்பாராத திடீர்னு ஒரு கிளைமேக்ஸ் வந்துச்சு. எதிர்பாராதவங்கள உண்மையில வந்து அது ஷாக்காக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக எல்லா பொண்ணுங்களும் பார்க்கணும், எல்லா பசங்களும் பார்க்கணும். பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம் கண்டிப்பாக. போர் அடிக்காமல் இல்லை, போராக அடிக்கலை உண்மையில். ஹானஸ்ட்டாக சொன்னால் அதான் சொல்லுவோம்.